ஓம் சாந்தி. 23/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பரமா பாபாவிடம் புத்துணர்வு பெற வருகின்றீர்கள். பாபாவை சந்திப்பதன் மூலம் பக்தி மார்க்கத்தின் களைப்பு அனைத்தும் விலகிவிடுகிறது. கேள்வி: பாபா குழந்தைகளாகிய உங்களை எந்த விதியின் மூலம் புத்துணர்வு பெறச் செய்கிறார்? பதில்: 1. பாபா ஞானத்தை சொல்லி சொல்லி உங்களை புத்துணர்வு அடைய செய்கின்றார். 2. நினைவின் மூலமும் கூட குழந்தைகளாகிய நீங்கள் புத்துணர்வு அடைந்து விடுகிறீர்கள். உண்மையில் சத்தியுகம்தான் உண்மையான ஓய்வு பெறும் உலகம். அங்கு கிடைக்காத பொருளே இல்லை. எந்த பொருளையும் அடைய கஷ்டப்பட வேண்டிய இருக்காது. 3. சிவபாபாவின் மடியில் வந்தவுடனேயே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஓய்வு கிடைத்து விடுகிறது. களைப்பு அனைத்தும் விலகிவிடுகிறது. ஓம் சாந்தி. பாபா புரிய வைக்கின்றார். கூடவே இந்த தாத்தாவும் புரிந்து கொள்கின்றார். ஏனென்றால் பாபா இந்த தாத்தாவின் மூலம் புரிய வைக்கின்றார். எப்படி நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அதுபோல் இந்த தாத்தாவும் புரிந்து கொள்கிறார். தாத்தாவை பகவான் என்று சொல்லப்படுவதில்லை. இது பகவானுடைய மகா வாக்கியம். பாபா என்ன புரிய வைக்கிறார்? ஆத்மா அபிமானியா ஆகுக. பாபாவை யதார்த்தமாக புரிந்து கொள்ளாத வரை அந்த சக்தி வர முடியாது. இந்த வேத சாஸ்திரங்கள் போன்றவற்றின் மூலம் மனிதர்கள் கொஞ்சமும் மாறுவதில்லை. நாளுக்கு நாள் இன்னும் தான் கெட்டு போகிறார்கள். சத்தோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகியுள்ளார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தேக அபிமானமுள்ள எருதுக்கு தெய்வீக இசை புரியாது என்ற பாடல் கூட உள்ளது. இந்த சமயத்தில் மனிதர்கள் அனைவரும் செம்மறியாடு அவர். இந்த விஷயங்கள் அனைத்தும் இங்கே உள்ளவையாகும். இந்த சமயத்தை பற்றி பாடப்பட்டவைகளாகும். கல்பத்தின் இறுதியை கூட மனிதர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. சண்டிகா தேவிக்கு எவ்வளவு பெரிய திருவிழா கூட்டம் கூடுகிறது. அவர் யார்? அவர் ஒரு தேவியாக இருந்தார் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட பெயர் எதுவும் சத்தியுகத்தில் இல்லவே இல்லை. சத்தியுகத்தில் எவ்வளவு அழகான பெயர் கொண்ட தேவி தேவதைகள் இருக்கிறார்கள். மனிதனிலிருந்து தேவதையாகும், தேவதையிலிருந்து மனிதனாகவும் எப்படி ஆகிறார்கள் என்ற ரகசியத்தை பாபா உங்களுக்கு புரிய வைத்துள்ளார். அதனை தேவதை உலகம் என்றும் இதனை மனித உலகம் என்றும் சொல்லப்படுகிறது. பகலை வெளிச்சம் என்றும் இரவை இருள் என்றும் சொல்லப்படுகிறது. ஞானம் என்பது ஒளி.
பக்தி என்பது இருள், அஞ்ஞானத்திற்கு உறக்கம் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகளே, தேக அபிமானிகளாக ஆகாதீர்கள் என்று பாபா கூறுகிறார். தேக அபிமானத்தின் மூலம் ஆத்மாவின் சக்தி முடிந்து விடுகிறது. ஆத்மா அபிமானி ஆவதன் மூலம் ஆத்மாவில் சக்தி சேமிப்பாகிறது என்று தந்தை கூறுகின்றார். வரதானம்: நினைவு மற்றும் சேவையின் சக்திசாலி ஆதாரத்தின் மூலமாக தீவிர வேகத்தில் முன்னேறும் மாயையினை வென்றவராகுக. ஸ்லோகன்: இவ்வுலகினை ஆன்மீக விளையாட்டுக் களம் என்றும் இன்னல்களை ஆன்மீக கைப்பொம்மை எனவும் புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. புத்துணர்வு. இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்குரிய ஒரு கருத்தை கூறி அதனுடைய விளக்கத்தை கூறுகின்றார். நாமும் அப்படியே சிந்தனை செய்வோம். புத்துணர்வு, அதை பற்றி தந்தை கூறுகிறார். இனிமையான குழந்தைகளை, நீங்கள் பாபாவிடம் புத்துணர்வு பெற வந்திருக்கிறீர்கள். பாபாவை சந்திப்பதன் மூலம் பக்தி மார்க்கத்தின் களைப்பு அனைத்தும் விலகிவிடுகிறது. கேள்வி கேட்கிறார், பாபா குழந்தைகளாகிய உங்களை எந்த விதியின் மூலம் புத்துணர்வு பெறச் செய்கிறார்? பதில்: ஒன்று, பாபா ஞானத்தை சொல்லி சொல்லி உங்களை புத்துணர்வு அடையச் செய்கிறார். இரண்டு, தின நினைவின் மூலமும் கூட குழந்தைகளாகிய நீங்கள் புத்துணர்வு அடைந்து விடுகிறீர்கள். உண்மையில் சத்தியுகம்தான் உண்மையான ஓய்வு பெறும் உலகம். அங்கு கிடைக்காத பொருளே இல்லை. எந்த பொருளையும் அடைய கஷ்டப்பட வேண்டியதே இருக்காது. மூன்று, சிவபாபாவின் மடியில் வந்தவுடனேயே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஓய்வு கிடைத்து விடுகிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் புத்துணர்வு பெற வேண்டும். எப்படி புத்துணர்வு பெற வேண்டும் என்பதை கூட தந்தை கூறுகிறார். பாபா தான் வந்து அனைவரது புத்தியின் பூட்டை திறக்க வைக்கிறார். எனவே எவ்வளவு புத்துணர்வு பெறுகின்றார்கள். குழந்தைகள் தந்தையிடம் புத்துணர்வு பெற வருகிறார்கள். வீட்டில் ஓய்வு கிடைக்கிறது அல்லவா? பாபா கிடைத்தவுடன் பக்தி மார்க்கத்தின் களைப்பணத்தும் விலகிவிடுகிறது. சத்தியுகத்தையும் கூட ஓய்வுக்கான உலகம் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அங்கே எவ்வளவு ஓய்வு கிடைக்கிறது? அங்கு கிடைக்காத பொருளே இல்லை. எந்த பொருளை அடையவும் முயற்சிக்க வேண்டாம். இங்கே பாபாவும் புத்துணர்வு அளிக்கின்றார் என்றால் இந்த தாத்தாவும் அளிக்கின்றார்.
சிவபாபாவின் மடியில் வரும்போது எவ்வளவு ஓய்வு கிடைக்கிறது. ஓய்வு என்றாலே அமைதியாகும். மனிதர்களும் களைப்படைந்து அமைதியாகி விடுகிறார்கள். ஓய்விற்காக சிலர் ஆங்காங்கே செல்கிறார்கள் அல்லவா? ஆனால் அந்த ஓய்வில் புத்துணர்வு இல்லை. இங்கே உங்களுக்கு எவ்வளவு ஞானத்தை கொடுத்து புத்துணர்வு பெறச் செய்கின்றார். பாபாவின் நினைவின் மூலம் கூட எவ்வளவு புத்துணர்வு பெறுகிறார்கள். மேலும் தமோ பிரதானத்திலிருந்து கூட சத்தோ பிரதானம் ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் இந்த ஆஸ்திக்கு நீங்கள் எஜமானர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பாபா இந்த சங்கம யுகத்தில் புதிய சொர்க்கம் என்ற உலகத்தை படைக்கிறார். நீங்கள் அங்கே சென்று எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா தேக அபிமானத்தை விடுத்து ஆத்மா அபிமானி ஆகுக என்று சொல்கிறார்கள். அதனுடைய விளக்கம் பார்ப்போம். குழந்தைகளே, தேக அபிமானிகளாக ஆகாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். தேக அபிமானத்தின் மூலம் ஆத்மாவின் சக்தி முடிந்து விடுகிறது. ஆத்மா அபிமானிகளாக ஆவதன் மூலம் ஆத்மாவில் சக்தி சேமிப்பாகிறது. நாடகத்தின் ரகசியத்தை நல்ல விதத்தில் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். இந்த அழிவற்ற நாடகத்தின் ரகசியத்தை யார் சரியான விதத்தில் தெரிந்துள்ளார்களோ அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் மனிதர்கள் மேலே செல்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். மேலே உலகம் இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார்கள். சாஸ்திரங்களில் மேலே உலகம் இருக்கிறது என்று சொல்லி கேட்டுள்ளீர்கள். எனவே அங்கு சென்று பார்க்கலாம். அந்த உலகத்தில் குடியேற முயற்சி செய்கிறார்கள். உலகம் முழுவதிலும் குடியேறிவிட்டார்கள் அல்லவா? பாரதத்தில் ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. வேறு எந்த கண்டம் போன்றவைகள் இல்லை. பிறகு எவ்வளவு குடியேறிவிட்டார்கள். பாரதத்தில் எவ்வளவு சிறிய பகுதியில் தேவதைகள் இருக்கிறார்கள் என்று சிந்தனை செய்து பாருங்கள். யமுனை நதிக்கரையில் தான் பரிஸ்தான், அதாவது தேவதைகள் வாழும் இடம் இருந்தது. அங்கே லட்சுமி நாராயணன் ராஜ்யம் செய்தார்கள். எவ்வளவு அழகான சத்தோ பிரதான உலகமாக இருந்தது. இயற்கை அழகு இருந்தது. ஆத்மாவில் அனைத்து திறமைகளும் இருந்தன. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிறவி எவ்வாறு நடக்கிறது என்பது குழந்தைகளுக்கு காட்டப்பட்டுள்ளது. அறை முழுவதும் வெளிச்சமாகிவிட்டதை போல் இருக்கிறது. எனவே பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார்.
அவர்கள் சத்தியுகத்தில் யாருமே விகாரிகளாக இல்லை, ஆத்மா அபிமானிகளாக இருந்தார்கள். ஒருத்தரை ஒருவர் கூட ஆத்மாவாகத்தான் பார்த்தார்கள். இவை அனைத்தும் பொய்யான பெயர்களெல்லாம் வைத்து விட்டார்கள். இங்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று சொல்லிவிடுவதன் மூலம்தான் அனைத்தையும் மறந்து விட்டார்கள். இப்போது நீங்கள் வரிசை கிரமமாக முயற்சியின்படி தவறற்றவர்களிலிருந்து சரியானவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு சிறிய ஆத்மா சரீரத்தின் மூலம் எவ்வளவு பெரிய நடிப்பை நடிக்கிறது. பிறகு சரீரத்திலிருந்து ஆத்மா வெளியேறி விடுகிறது என்றால் சரீரத்தின் நிலையை பாருங்கள் என்னவாகி விடுகிறது. ஆத்மாதான் நடிப்பை நடிக்கிறது. எவ்வளவு பெரிய சிந்தனை செய்ய வேண்டிய விஷயங்களாகும். ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே.
தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ. என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுகத்தில் கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே. தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.